வீட்டுல சும்மா இருக்கக்கூடிய செக்கை கொடுத்து அடிக்கடி பணம் வாங்கி இருக்கக்கூடிய நபரா நீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு தான். நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்டல் ஆக்ட் 138 படி உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பாங்க. உஷாரா இருங்க. உங்க நண்பர்கள் யாராவது அடிக்கடி தங்கிட்ட சும்மா இருக்க செக்கை கொடுத்து வம்புல மாட்டிக்கக்கூடிய ஆட்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல காசோலை பவுன்ஸ் வழக்கில் என்ன நடக்கும்ன்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காசோலையை பெற்றவர் தனக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்கவில்லை என்று ஒரு மாதத்திற்குள் பேங்க் கிட்ட போயிட்டு ஒரு புகார் மனு கொடுப்பார். அந்த புகாரை பெற்ற வங்கி அந்த செக்கை யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஒரு நோட்டீஸை கொடுக்கும். இந்த காசோலை செலுத்த டிராயருக்கு 15 நாட்கள் வரை டைம் கொடுப்பாங்க. இந்த 15 நாட்கள் கழித்தும் டிராயர் பணத்தை செலுத்தலைன்னா யாருக்கு கொடுத்தாரோ அந்த ரிசீவர் நீதிமன்றத்துக்கு செல்லலாம். இதற்கு பிறகு செக்கை கொடுத்த டிராயர் நீதிமன்றத்துக்கு ஆஜராவார். சம்பந்தப்பட்ட டிராயர் எந்த சுச்சுவேஷன்ல கொடுத்தாரு, அதன் நம்பகத்தன்மையை உறுதி செய்து அவர் என்ன சுச்சுவேஷன்ல கொடுத்தாரு, எதற்காக கொடுத்தாரு, பணம் கொடுக்கப்பட்ட நாட்களை தாண்டி இந்த செக் பவுன்ஸ் நடைபெற்றதா அல்லது இவரோட கன்சர்னோட நடைபெற்றதா எல்லாம் விசாரிச்சு.